தருமி பிறந்த ஊர் உங்களுக்கு தெரியுமா? அந்த தருமி பிறந்த ஊர்ல ஒரு பழமையான சிவாலயம், சொல்ல போனா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவாலயம் இருக்குதுங்க.
நார்மலா பாக்குறப்ப ஐயா சாதாரணமா இருப்பாங்க.
ம்.
தீபாரணா காமிக்கிறப்பையும் இரவு நேரத்துல ரெண்டு சைடு விளக்கு வச்சு பார்த்தோம்னா நம்ம பாக்குறவங்களுடைய மனநிலைக்கு ஏத்த மாதிரி அங்க ஒரு உருவம் தெரியுற மாதிரி இருக்கும் ஐயாவுடைய திருமேனியில. அதே மாதிரி அம்பாளுக்கும் அதே மாதிரிதான். நீங்க தீபாரணா காமிக்கிறப்ப முகம் வந்து நல்லா நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருப்பாங்க, கண் மலர் நல்லா திறக்கிற மாதிரி இருப்பாங்க.
நீங்க எல்லாருமே திருவிளையாடல் படம் பார்த்திருப்பீங்க. அதுல சிவாஜி ஐயாவும் நாகேஷ் ஐயாவும் ஒரு பெரிய ஒரு கான்வர்சேஷன் பண்ணுவாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அதுல அவருடைய பேர் வந்து தர்மி. அந்த தர்மி பிறந்த ஊர் உங்களுக்கு தெரியுமா? அந்த தர்மி பிறந்த ஊர்ல ஒரு பழமையான சிவாலயம், சொல்ல போனா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிவாலயம் இருக்குதுங்க. அந்த சிவாலயத்துக்கு தான் நாம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த சிவாலயத்துல என்னென்ன சிறப்பம்சம் இருக்கு, இது எங்க இருக்கு, இது யாரால கட்டப்பட்டது, இதுல யார் யார் திருப்பணிகள் செஞ்சாங்க, இந்த மாதிரி பல தகவல்களை இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி ஊராட்சி அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கல்விமடை. இந்த இடம் வந்து சரியா சொல்லணும்னா திருப்புவனத்துல இருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவுல இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இங்க மூலவர் வந்து திருநாகேஸ்வரமுடையார் அப்படின்ற திருநாமத்திலையும், தாயார் பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரி அப்படின்ற திருநாமத்திலையும் அழைக்கப்படுறாங்க. ஒரு காலத்துல பிரம்மாண்டமா இருந்த ஒரு சிவன் கோவில் இன்னைக்கு மக்களால பாதுகாக்கப்பட்டு வருதுங்க. உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலோட சிறப்பம்சத்தை நான் சொல்றதை விட இந்த கோவில்ல தினந்தோறும் பூஜை செய்து இந்த கோவிலை பராமரித்து வரும் நம்ம விக்னேஷ் ஐயா சொன்னா நல்லா இருக்கும். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
இந்த கோவிலோட சிறப்பம்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கோயிலுடைய வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து சோழர்கள் ஆட்சியிலையும் அது வழிபாடுல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் முற்கால பாண்டியர்கள் ஆட்சியிலயும் இருந்திருக்கு. என்னென்ன பாண்டியர்கள் ஆட்சியில வந்து இது வழிபாடுல இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, கூன் பாண்டியன், வரகுண பாண்டியர், மாறவர்ம சுந்தர பாண்டியர், அப்புறம் இன்னும் சில மன்னர்கள் ஆட்சியில இருந்திருக்கப்ப வந்து ஆஹ் குலசேகர பாண்டியர் குலசேகர பாண்டியர் உங்க ஆட்சி காலத்துல பூராமே இது நல்லா ஆக்டிவா இருந்த ஒரு கோயிலா தான் இருந்திருக்கு.
குலசேகர பாண்டிய மன்னன் கூட
அந்த டயத்துல வந்து இந்த ஊருடைய பேர் வந்து சால நாட்டு திருப்பாலையூர் அப்படின்ற ஒரு கிராமம். இந்த கிராமம் இந்த கிராமத்துல வந்து ஐயாவுடைய பேர் வந்து ஆஹ் திருப்பாலையூர் உடையார் ஈஸ்வரன் ஐயாவுடைய முழு பேர். ஆமா, அவர் தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த குறிப்பாத்து பேர் மாத்துவாங்க, அதுல வந்து Thiru Nagaeswaramudaiyar நம்ம பேர் வச்சிருக்கிறோம்.
இன்னைக்கு வந்து திருநாகு உடையார்னு மாத்திருக்கோம்.
அம்பாளுக்கு வந்து ரெக்கார்ட்ல எதுவும் நமக்கு பேர் எதுவும் கிடைக்கல. நம்ம வச்சிருக்கிறது வந்து திரு நாகேஸ்வரி தாயார்னு வச்சிருக்கோம். ஐயாவும் அம்மாவும் வந்து ராகு கேதுக்கு செயல்படுறவங்க. திருநாகேஸ்வரம் கும்பகோணத்துல திருநாகேஸ்வரம் போறவங்க எல்லாருமே நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டு போவாங்க.
ஆமா, இங்க வரலாம்.
ஆமா, அங்க போக முடியாதவங்க இங்க வந்துட்டு போவாங்க. இங்க வந்து எந்த பரிகாரமும் கிடையாது.
ம்
வந்து ஐயா வந்து தரிசனம் பண்ணிட்டு போனாங்கனாலே அவங்களுக்கான தடை வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்றது இது வரைக்கும் இருக்கிற நம்பிக்கை.
அப்ப அங்க இருக்கிற அந்த பவரே இங்க இங்க உள்ள ஐயாவுக்கும் உண்டு.
ஆமா, இங்க ஐயா தான் ஆமா இருக்கும். ரெண்டாவது அங்க வந்து பரிகாரம் பண்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்க பரிகாரம்லாம் எதுவுமே கிடையாது.
ம்
நார்மலா வந்து ஐயா சூடமா சூடம் பத்தி கூட தேவையில்ல. வந்து ஐயா வந்து பாத்துட்டு போனாலே போதும் அவங்களுக்கு.
ம் ம்
அவங்களுக்கான எல்லா குறைகளும் நிவர்த்தி ஆயிரும்ன்றது ஐதீகம். அது போக சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நார்மலா பாக்குறப்ப ஐயா சாதாரணமா இருப்பாங்க.
ம்
தீபாரணை காமிக்கிறப்பையும் இரவு நேரத்துல ரெண்டு சைடு விளக்கு வச்சு பார்த்தோம்னா நம்ம பாக்குறவங்களுடைய மனநிலைக்கு ஏத்த மாதிரி அங்க ஒரு உருவம் தெரியுற மாதிரி இருக்கும் ஐயாவுடைய திருமேனியில. அதே மாதிரி அம்பாளுக்கும் அதே மாதிரிதான். நீங்க தீபாரணை காமிக்கிறப்ப முகம் வந்து நல்லா நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருப்பாங்க. கண் மலர் நல்லா திறக்கிற மாதிரி இருப்பாங்க.
கண்ணு வந்து திறக்கிற மாதிரி
அவங்க திறந்து நம்மளை பாக்குற மாதிரி இருப்பாங்க. அது ஒரு சிறப்பு. அது போக நந்தீஸ்வரர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டுல இருந்த ஆலயங்கள் எல்லாமே இந்த மாதிரிதான் நந்தி அமைப்புலதான் இருந்திருப்பாங்க.
இந்த மாதிரி அமைப்பு
மற்ற இப்ப இருக்க கோயில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நந்தீஸ்வரர் வந்து லேசா தலையை சாய்ச்சிருப்பாங்க, கொம்பு மேல பார்த்த மாதிரி இருக்கும், காது ரெண்டுமே ஊசியா இருக்கும்.
ம் ம்
நம்ம ஆலயத்துலதான் ரவுண்டா இருக்கும், பிளாட்டா இருக்கும். ஐயா வந்து நேருக்கு நேரம் உட்காந்து பார்ப்பாரு.
அப்படியே நேரா பாக்குற மாதிரி.
ஆமா, நேரா பாக்குற மாதிரி அமைப்புல இருப்பாங்க. இது ஒரு சிறப்பு. அதே போக அது போக வந்து அந்த நேரத்துல வந்து நம்ம ஆலயத்துல இப்ப வந்து விநாயகர் வச்சிருக்கோம். அந்த டயத்துல வந்து மார்க்கண்டேயன் பிரதிஷ்டை பண்ணியிருந்திருக்காங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி இப்ப பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அப்போ வந்து சுவாசனமூர்த்தி தான் வழிபாடுல இருந்திருக்காரு.
ம்
அது போக வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி எல்லா ஆலயங்களையுமே வந்து லிங்கோத்பவர் இருப்பாரு. நம்ம ஆலயத்துல வந்து மகாவிஷ்ணு இருக்காங்க.
மகாவிஷ்ணு.
ஆமா, அது போக வந்து சண்டிகேஸ்வரர் இருக்காரு. சண்டிகேஸ்வரருடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் ஆலயத்துல இருந்து எப்பயுமே தியானத்துல இருப்பாங்க. கையில எந்த வித ஆயுதமும் வச்சிருக்க மாட்டாரு. நம்ம கோயில்ல தான் வந்து கோடாலியோட உட்காந்துருக்காரு.
ஓ, கையில ஆயுதத்தோட இருக்கிற சண்டிகேஸ்வரர் இருக்கிறது ஒரு சிறப்பம்சம்.
ஆயுதத்தோட. ஆமா, நம் ஆமா, அது ஒரு சிறப்பு அம்சம். இது ஒரு சிறப்பு. இப்போ திருவிழான்னு பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் மகாலய மாசம் மூணு நாள் தேர் திருவிழா நடக்கும். அது போக மகாசிவராத்திரி வந்து நைட் நாலு காலம் பூஜை நடக்கும்.
ஆளுகால பூஜையும் நடக்கும்.
ஆமா, இது ஒரு சிறப்பு நமக்கு.
வேற இந்த திருவிளையாடல் புராணம்.
அதே மாதிரி இன்னும் ஆமா அதுவும் சொல்லிடுறேன். இன்னொன்னு வந்து பைரவர் இருக்காரு. இப்போ காலபைரவர் வச்சிருக்கோம்.
சரிங்க.
அந்த நேரத்துல அவங்க பிரதிஷ்டை பண்ண வந்து சேத்திரபாலகர் தான் பிரதிஷ்டை பண்ணியிருந்திருக்காங்க.
ம் ம்
அந்த சிலைகள் எல்லாமே சிதலம் அடைஞ்சனால இப்ப வேற வேற சிற்பங்கள் இப்ப நம்ம வச்சிருக்கோம்.
இப்ப நம்ம
ஏன் மாத்தி வச்சுட்டோம்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இப்பதான் தொல்லியல் துறை எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
தெரியுது,
அதுக்கு முன்னாடி நம்ம இந்த சிலைகள் எல்லாமே வந்து தட்சிணாமூர்த்தி தான், பைரவர் தான் அப்படின்னு நினைச்சு எல்லாமே பிரதிஷ்டை பண்ணியாச்சு.
செஞ்சுட்டோம், பிரதிஷ்டை பண்ணியாச்சு. ம் அந்த திருவிளையாடல் புராணம் ஒண்ணு.
ஆமா, அதுதாங்க. ஆமா, அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு ரெக்கார்டு கிடையாது. யார் மூலியமா நமக்கு அந்த தகவலுக்கு தெரிஞ்சுன்னு கேட்டா, திருப்பரங்குன்றத்துல வந்து ஒரு ஐயா இருக்கிறாங்க, பெரிய குருக்கள்.
சரிங்க.
அந்த ஐயா நம்ம கோயிலுக்கு ஐயா பாக்குறதுக்கு வந்தப்பதான் சொன்னாங்க, இது என்னுடைய குருநாதர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த ஊர்ல இருந்தா நமக்கு திருப்பரங்குன்றத்துக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு தேவையான பதார்த்த அரிசி மண்டபம்ல இது பூராமே இங்க இருந்து தான் அனுப்பிச்சு விடுவாங்க. இந்த கோயில்ல இருந்தா அங்க முருகனுக்கு பேருக்கு முருகனுக்கு பேருக்கு அவர் சொல்லியிருக்காரு, அந்த கல்விமடை தான் தருமி பிறந்த ஊருன்னு சொல்லி அந்த ஐயாவுக்கு வந்து அவருடைய குருநாதர் சொல்லியிருக்காங்க.
இங்க இருந்து திருப்பரங்குன்றம் முருகனுக்கு போகுது. ஆ. ஓ.
முருகன் ஐயா நினைக்கிறேன் அவர் பேர் வந்து.
அப்போ ஒரு காலத்துல இங்க இருந்து எல்லா பூஜை பொருட்கள்லாம் திருப்பரங்குன்றத்துக்கு போற அளவுக்கு பெரிய தலமா இருந்திருக்கு ஒரு காலத்துல இந்த கோவில்.
ஆமா, நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் பூஜை. ஆமா, திரு ஆமா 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 இங்க இருந்துதான் போகுமா அங்க வந்து. அதை வந்து அவர் சொன்னாதான் நமக்கு அதுக்கப்புறமா தான் இந்த டீட்டெயில்ஸ் தெரியும்.
ம். இந்த மாதிரி
மற்றபடி நான் சொன்ன மன்னர்களுடைய டீட்டெயிலு ஆமா எல்லாமே ரெக்கார்டு நம்மகிட்ட இருக்குது.
அது எல்லாமே கல்வெட்டுல இருக்கிற எல்லாமே ரெக்கார்ட்ல உள்ளது.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எட்நூறு வருஷம் தான் நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு கல்வெட்டு கிடைச்சிச்சு. அந்த கல்வெட்டுல தான் ஆயிரத்தி இரநூறு வருஷம் இரநூறு வருஷத்துக்கான கல்வெட்டு நம்மகிட்ட கிடைச்சிச்சு.
ஆயிரத்தி ஐ ஆயிரத்தி இருநூறு வருஷம் பழமை அப்படின்றது இருக்கு.
ஆமா, ரெக்கார்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி
இல்ல ஆயிரத்தி இருநூறு வருடம் வந்து கட்டினதே ஆயிரத்தி இருநூறு வருடம் ஆயா இல்ல திருப்பணி பண்ணதும் ஆயிரத்தி இருநூறு கிடைக்குது
அதுதான் சொல்றேன், திருப்பணி நடந்துகிட்டு இருந்தது, வழிபாடுல இருந்தது பூரா அந்த கல்வெட்டு கட் பண்ண வேண்டிய மன்னர்கள் இருந்தனால கல்வெட்டுல பொறிச்சு வச்சாங்க.
இருக்காங்க.
அவங்களுக்கு முன்னாடி யாரு வழிபாடு செஞ்சாங்கன்றது எந்த தகவலும் நமக்கு கிடைக்கல.
அதுக்கு முன்னாடி இருந்து அதே மாதிரி இதுல ஐயாவோட அந்த ருத்ரபாவமும் பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்குது ஆ.
ம் ஆமா, அதே மாதிரி நீங்க ஆவுடையுமே பாத்தீங்கன்னா பானமும் நல்லா பெருசா இருக்கும். அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்ல இருக்கு, அது ஒரு மாதிரி ஓவல் மாதிரி இருக்கும்.
ஆ,
அது போக ஆவடையுமே பாத்தீங்கன்னா வெளியே பாக்குறப்ப சதுரமா தெரிவாங்க. உள்ள போய் நம்ம அபிஷேகம் பண்றப்ப பாத்தீங்கன்னா அது ஒரு மாதிரி உள்ள உள்வட்டம் மாதிரி தெரியும். வட்டமும் இருக்காது, செவ்வகமும் இருக்காது, சதுரமும் இருக்காது. அது ஒரு வித்தியாசமான அமைப்புல இருப்பார் ஐயா.
வித்தியாசமான ஒரு
அது ஒரு சிறப்பு. இன்னொருத்தவங்க கொஞ்சம் வரலாறு தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ஆதிலிங்கம், இவருக்கு வந்து இப்படி ஓப்பன் ஷெட்டே போடக்கூடாது, ஓப்பன்ல தான் இருந்தவர்.
ம்
ஆதி காலத்துல வெறும் ஐயா மட்டும்தான் இருந்திருக்காரு.
ம்
அதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்து வழிபாடு முறைகள் வர டெவலப் பண்ணும் போது தான் நந்தீஸ்வரர், அம்பாள், முருகன் சில அது பூரா அது வந்திருக்கும் வந்திருக்கணும்.
அதுக்கடுத்து கோவில் எழுப்பியிருப்பாங்க. அதாவது சுயம்பு லிங்கம் மாதிரி அந்த மாதிரி சொல்றாங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரி ஐயா ஆகாசலிங்கம் மாதிரி இருந்தவர், ஓப்பன்ல இருந்தவர் தான் மாதிரி சொல்றாங்க.
ம் அந்த மாதிரி சொல்றாங்க.
ஆமா ஆமா, அது அது எல்லாமே செவி வழியா வர்றதுதான் நமக்கு.
அதெல்லாம் ஐயா சொன்ன மாதிரி ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை.
ஆமா ஆமா.
ஆனா இந்த ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமைன்றது வந்து கோவிலுக்கு தானே தவிர இங்க இருக்கிற மூலவர் எவ்வளவு பழமையானவர் அப்படின்றது யாருக்கும் தெரியல. ஏன்னா ஒரு ஆதி சுவாமியா இருந்திருக்காரு. அவருடைய அந்த ருத்ரபாகம் ஆவுடை எல்லாமே பாத்தீங்கன்னா நாம பிற்காலத்துல செஞ்ச அந்த சாமிகளோட வடிவத்துல வந்து ரொம்பவுமே மாற்றமா இருக்கிற மாதிரி தான் ஐயா வந்து இருக்காரு. பாத்தீங்க, நீங்க பாத்திருப்பீங்க காணொலியில, அந்த அளவு தான் இருக்காரு. ரொம்பவும் பழமையான ஒரு இடங்க. இவ்வளவு சிறப்பம்சங்கள் கொண்ட ஒரு திருத்தலம் வந்து அஹ் பெரிதளவுல விருதுநகர் மாவட்டத்திலயோ இல்லை இங்கே பக்கத்துல இருக்கக்கூடிய மதுரை மாவட்ட மக்களுக்கோ பெரிதளவுல தெரியாம இருக்குது. அதனால நீங்க இந்த இடத்துடைய லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம நீங்க நேர்ல குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து வந்து பாருங்க. ஏன்னா இங்க இருந்து இருக்கக்கூடிய ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு எத்தனையோ பேர் போறீங்க. அதனால இந்த கோவிலுக்கும் எல்லாரும் அவசியம் வரணும். இந்த கோவிலும் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு இந்த கோவில் மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்குங்க இப்ப. அதனால தயவு செஞ்சு எல்லாரும் நேர்ல வந்து இந்த கோவிலுக்கு வந்து பாருங்க. முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு அழகிய சிவாலயம் வந்து நம்ம விருதுநகர் மாவட்டத்துல இருக்கு அப்படின்றதையும் தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.